மகள் ஐஸ்வர்யாவின் புதிய பிரம்மாண்ட வீட்டை பார்த்து வியந்த ரஜினிகாந்த். கோலிவுட்டில் எண்பது காலகட்டம் தொடங்கி தற்போது வரை சூப்பர் ஸ்டாராக ஜொலித்துக் கொண்டிருப்பவர் ரஜினிகாந்த். லதா என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஐஸ்வர்யா, சௌந்தர்யா என்று இரண்டு மகள்கள் இருக்கிறார்கள். இரண்டு மகள்களுமே சினிமா துறையில் கலக்கிக் கொண்டு வருகிறார்கள். அதில் மூத்த மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் Tamil Cinema வில் இயக்குநராக பணியாற்றி வருகிறார். இவர் தனுஷ் நடிப்பில் வெளிவந்த மூன்று என்ற படத்தின் மூலம்தான் இயக்குநராக அறிமுகமாகி இருந்தார். இவர் Tamil Cinema வில் முன்னோடி நடிகராக கலக்கிக் கொண்டிருக்கும் தனுஷை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். பதினெட்டு ஆண்டு காலமாக சேர்ந்து வாழ்ந்து வந்த ஐஸ்வர்யா தனுஷ் இருவரும் கடந்த ஆண்டு பிரிவதாக சோசியல் மீடியாவில் அறிவித்திருந்தார்கள். அடுத்த பிரிவிற்கு பிறகு இருவருமே தங்களுடைய கெரியரில் அதிக கவனம் செலுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் ஐஸ்வர்யா அவர்கள் லால் சலாம் என்ற திரைப்படத்தை இயக்கியிருக்கிறார். இவர் ஏழு ஆண்டுகள் சினிமாவை விட்டு விலகியிருந்தார். பின் லால் சலாம் படத்தின் மூலம் மீண்டும் இவர் கம்பேக் கொடுத்திருக்கிறார். தற்போது இவர் நடிகர் சித்தார்த்தை வைத்து படம் இயக்க இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் இதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தின் புதிய வீடு குறித்த வீடியோ தான் வெளியாகியிருக்கிறது. அதாவது தற்போது இவர் புதிய வீடு ஒன்றை வாங்கியிருக்கிறார். அந்த வீட்டினுடைய உள்புற வேலைகள் எல்லாம் முடிந்திருக்கிறது. ஆகவே இந்த வீட்டை இவருடைய தந்தை ரஜினிகாந்த், தாய் லதா மற்றும் மகன்கள் யாத்ரா, லிங்கா ஆகியோர் சென்று பார்த்திருக்கிறார்கள். அப்போது எடுக்கப்பட்ட வீடியோ தான் இணையத்தில் வைரலாகி வருகிறது. பலரும் ஐஸ்வர்யாவிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள்.